வினைச்சொல் காலங்கள் பார்க்கலாமா? விளையாடுகிறான், இது வந்து நிகழ்காலம். இதற்கு இறந்த காலம் எதிர்காலம் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? அதற்கு உண்டான பதில் என்ன தெரியுமா? இறந்த காலம் விளையாடினான், எதிர்காலம் விளையாடுவான். செய்தேன், இது இறந்த காலம். இதற்கு இணையான நிகழ்காலம் எதிர்காலம் எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். யோசிச்சிங்களா? இதற்கு உண்டான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்கிறேன் இது நிகழ்காலம், செய்வேன் இது எதிர்காலம். வருவான் இது வந்து எதிர்காலம். இதற்கு இணையான நிகழ்காலம் இறந்த காலம். இது இரண்டையும் சொல்லுங்க பார்க்கலாம். மிக சுலபம், கண்டுபிடிச்சிங்களா? வருகிறான், இது வந்து நிகழ்காலம். வந்தான், அது வந்து இறந்த காலம். வந்தது, இது வந்து இறந்த காலம். இதற்கு உண்டான நிகழ்காலம் எதிர்காலம் இது இரண்டையும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதை நம்ம சொல்லுவோம். வருகிறது, இது வந்து நிகழ்காலம். வரும், இது வந்து எதிர்காலம். தாங்குகிறேன், இந்த வார்த்தை வந்து நிகழ்காலம். இறந்த காலம் எதிர்காலம் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி என்னன்னு தெரியுமா? தாங்கினேன், இது வந்து இறந்த காலம். தாங்குவேன், இது வந்து எதிர்காலம்.